Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பர்சனுடைய ஆசை லட்சியம் வந்து எதுவா இருக்கும் அப்படின்னு கேட்டா, நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கூட உங்களுடைய ஆசை எது அப்படின்னு கேட்டா, ஆமா நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிப்பீங்க. பட் உண்மை என்ன தெரியுமா? நல்லவன் கெட்டவன் எல்லாராலுமே வந்து பணம் அப்படிங்கிறத சம்பாதிக்க முடியும். ஆனா ஒரு நல்ல மனிதனா உருவாகணும் அப்படின்னா அது அவ்வளவு சீக்கிரம் எல்லாராலுமே முடியாது. இந்த அஞ்சு குவாலிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்களும் ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனசுல வந்து பேசப்படுவீங்க. நீங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து என்ன நல்லவன் சொல்லு அப்படின்னு சொன்னா கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா நாம் எப்படி நடந்துக்கிறோம், நாம் எப்படி அடுத்தவங்களுக்கு வந்து பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பேரே வந்து மாற ஆரம்பிக்கும். அது உங்க மேல வச்சிருக்கிற ஒரு பிராண்ட். அது அவ்வளவு சீக்கிரம் காசு கொடுத்து வாங்க முடியாது. அது நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, நீங்க எப்படி செயல்படுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க நல்ல மனிதன் அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து அது கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பேர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அந்த மாதிரி மக்களுடைய மனசுல நானும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இப்ப நான் சொல்ல போற அஞ்சு குவாலிட்டியும் உங்ககிட்ட வளர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நீங்களும் அடுத்தவங்களுடைய மனசுல ஒரு நல்ல மனிதனா இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. Number one, both respect. அதாவது எந்த இடத்துலையுமே வந்து இந்த ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறத வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்க பணத்துல ரொம்ப செல்வாக்கா இருக்கலாம், இல்ல பதவியில ரொம்ப செல்வாக்கா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்டடீஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கும்போது உங்களோட தாழ்ந்த ஒரு பர்சன் இருப்பாங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல எப்பவுமே அவங்கள வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம அவங்கள வந்து அவமதிக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்க மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அந்த இடத்துல ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு கிரியேட் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ அப்படிங்கிறது ரொம்பவே பெருசா இருக்கும். சிம்பிளா சொல்ல போனா பத்து பேர் சேர்ந்து கை தட்டினாதான் அந்த சத்தம் ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல ஏற்றத்தாழ்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல நீங்க தனிச்சு நிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. அந்த இடத்துல எப்பவுமே ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு அதே மாதிரியான ரெஸ்பெக்டை நீங்களும் கொடுத்து பாருங்க. அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் உங்களை பத்தி அவங்க திங்க் பண்ணி வச்சிருக்கிற அந்த எண்ணமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பெருசா இருக்கும். இந்த மாதிரி எப்பவுமே நீங்க நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நம்பர் டூ, நம்ம பேசுற வார்த்தை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. நம்ம ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பாதை எந்த அளவுக்கு கரடு முரடா இருக்கோ அதே மாதிரி நம்ம பேசுற வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்க ஒரு இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல உங்களுடைய மேனேஜர் சொல்றாங்க, இந்த வேலையை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லும் போது, ஆ நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கரடு முரடா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய பதவியே வந்து போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. உங்களை வந்து வேலையில் விட்டு தூக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த இடத்துல ஓகே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கனிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட். வருஷ வருஷம் உங்களுடைய ரேட்டிங், உங்களுடைய பதவி எப்படி உயருதோ அதே மாதிரி உயர்ந்துகிட்டே இருக்கும் உங்களுடைய வார்த்தைகள் சரியா இருந்துச்சு அப்படின்னா. இது ஜஸ்ட் ஒர்க்குக்கு மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய ஃபேமிலியில உங்களுடைய குழந்தைகள் கிட்ட எப்படி நீங்க பேசுறீங்க, உங்களுடைய ஒய்ஃப் கிட்ட எப்படி பேசுறீங்க, பொதுமக்கள் கிட்ட எப்படி நீங்க பேச ட்ரை பண்றீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சரியா செதுக்கிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம சரியா கொண்டு போறதுக்காக இருந்தாலும் சரி, வார்த்தை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எல்லா இடத்துலையுமே சரியா பார்த்து அதை வந்து யூஸ் பண்ண பழகிக்கோங்க. Number three, honest. பொதுவா இந்த ஹானஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை பல பேர்கிட்ட தொலைஞ்சு போச்சுங்க. நூறு பேர்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் அதை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஹானஸ்ட் அப்படிங்கிறது நீங்க ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஒரு ப்ராமிஸ் பண்றீங்க, அந்த ப்ராமிஸ்க்கு எப்பயுமே உண்மையா இருக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி. ஃபைவ் ஓ கிளாக் உங்களுடைய ஃப்ரெண்டை நீங்கள் மீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபைவ் ஓ கிளாக் அந்த இடத்துல நீங்கள் ஷார்ப்பாக இருக்கணும். அந்த இடத்துல நாலு ஐம்பதுக்கு கால் பண்ணி ஒரு காரணம் சொல்கிறதோ இல்லை அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறதோ அது வந்து கரெக்டான ஒரு ரெஸ்பெக்டாக வந்து இருக்காது. அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்த செய்ய முடியல அப்படின்னா அதை முன்னாடியே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது அதை விட ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பல பேர் நான் என்ன வார்த்தை சொல்கிறேனோ அந்த வார்த்தைக்கு சரியாக நடந்துக்கிறதே கிடையாது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி மாதிரி தன்னை வந்து மாற்றிக்கிற மக்கள் தான் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்காங்க. இது பல விஷயத்துக்கு வந்து சொல்லலாம். ஒரு பர்சன் கிட்ட நீங்க பணம் வாங்குற விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு பர்சனை நீங்க மீட் பண்ற விஷயமா இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்காம நீங்க என்ன வார்த்தை சொல்றீங்களோ அந்த வார்த்தைக்கு சரியா ஆனஸ்டா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணும். கோட் வேர்டாவே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது நிச்சயமாவே உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை வந்து கிரியேட் பண்ணி வைக்கும். ஏன் அப்படின்னா எப்படி வார்த்தை நம்மளை செதுக்குமோ அதே மாதிரி நம்ம கொடுக்குற ப்ராமிஸ், நம்ம பண்ற செயலும் வந்து நம்மளை சரியான வழிக்கு கொண்டு போறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. எப்பவுமே ஆனஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த விட்டே கொடுத்துறாதீங்க, யாருக்கா இருந்தாலும் சரி. Number four, help. இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் எது அப்படின்னு கேட்டால் இந்த ஹெல்ப் தான். நீங்க என்னதான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் அந்த பணம் கொடுக்காத ஒரு சந்தோஷத்தை, அதாவது ஒரு பர்சன் உங்ககிட்ட ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஒரு செயலை நீங்க பண்ணும்போது அதுல கிடைக்கிற அந்த போதை இருக்கு பாத்தீங்களா, அது எதுலையுமே கிடைக்காதுங்க. ஒரு பர்சனை சிரிக்க வைக்கும்போது அவங்களால முடியல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்கும்போது அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க பாத்தீங்களா, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கிரியேட் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஒரு பர்சனுடைய மனசுல நம்ம அளவுக்கு அதிகமான இடம் பிடிக்கிறோம், அளவுக்கு அதிகமான ஒரு மரியாதை வந்து எடுக்கிறோம், ஒரு அன்பை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஹெல்ப் அப்படிங்கிற விஷயத்துல தான் வந்து அதிகமாக வந்து கிரியேட் ஆகும். ஏன் தெரியுமா? தன்னால முடியல, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் கேட்கும்போது அவன் ஜீரோ. அந்த மாதிரி இடத்துல அந்த ஜீரோ பக்கத்துல ஒன்றை போட்ட மாதிரி அவனை வந்து நம்ம வேல்யூவாக்கி காட்டும் போது அவன் எந்த அளவுக்கு வேல்யூவா அதை எடுத்துக்கிறானோ அதே மாதிரி நம்மளையும் வந்து வேல்யூவா நினைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. முடிஞ்சா உங்ககிட்ட யாராவது ஹெல்ப் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது உங்களால முடிஞ்சுது அப்படின்னா மறுக்காம பண்ணுங்க. அது உங்க மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வந்து உருவாக்கி வச்சிருக்கும். லாஸ்ட் ரொம்ப முக்கியமானது, இந்த நாலு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை அடுத்தவங்ககிட்ட எப்படி வந்து சோ பண்ற அப்படிங்கிற விஷயம். ஆனா அந்த லாஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா உங்களை நீங்க எப்படி சரிப்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கு, நிறைய பணம் இருக்கு, நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, நான் தான் கிங் அப்படின்னு சொல்லி எப்பவுமே நினைச்சிடாதீங்க.
ஏன் அப்படின்னா லைஃப்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு மனிதர்கள்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டே இருக்கோம். நீங்க ஒரு குட்டி பையன்கிட்ட அவன் சாக்லேட் சாப்பிட்ற விஷயத்துல கூட வந்து ஒரு விஷயத்த நம்ம கத்துக்கலாம். இந்த மாதிரி எப்பவுமே நான் உயர்ந்தவனா இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்குள்ள வந்துடவே கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா உங்களால வளர்ச்சி அப்படிங்கிறது அடையவே முடியாது. ஒவ்வொரு நாளும் உங்க முன்னாடி நிற்கிற ஒவ்வொரு பர்சன் யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த கத்துக்கோங்க. அந்த கத்துக்கிட்ட விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையும் சரியா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் உயர்ந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களை பத்தின பேச்சு, உங்களை பத்தின ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது உங்களை சுத்தி இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட கண்டிப்பா உருவாக்கிட்டே இருக்கும். அதாவது நான் முன்ன சொன்ன மாதிரி தான், பணம் சம்பாதிக்கிறது நல்லவன் கெட்டவன் எல்லாராலுமே சம்பாதிக்க முடியும். ஆனா உங்களை பத்தி அடுத்தவங்க வந்து நல்லவனா திங்க் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலுமே முடியாது. இந்த மாதிரியான ஒரு சில குணங்கள் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்க கிட்ட நீங்க யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.